ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவந்திகா போலாமா?
ஆ போலாம் மாமா.
ஆமா அவந்திகா, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
நானா மாமா?
ஆமாமா, நீ தான் என்ன வேண்டிக்கிட்ட சாமி கிட்ட?
மாமா அது கொஞ்சம் பர்சனல், அதெல்லாம் சொல்ல முடியாது மாமா.
பர்சனலா? அதான் நான் இப்ப ஹஸ்பண்ட் ஆயிட்டேன்ல, அப்புறம் என்னம்மா? ரொம்ப சீக்ரெட் சொல்ல முடியாதுன்னா பரவாயில்ல, சொல்ல வேணாம்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை மாமா, ரொம்ப ரொம்ப சீக்ரெட்லாம் கிடையாது. நான் சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிறேன்னா, திடீர்னு உங்க கூட மேரேஜ் பண்ணி வைக்கவும் நான் ரொம்ப பயந்துட்டேன் மாமா. ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க. எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கொடுத்ததுக்காக சாமி கிட்ட thanks சொன்னேன். உங்களை கல்யாணம் பண்ணோடனையும் ரொம்ப பயமாக இருந்தது மாமா. உங்களை பற்றி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே எப்படி இருப்பீங்கன்னு தெரியாதுல்ல. ஒரு அத்தை பொண்ணா நீங்கள் என்னை நல்லா கவனிச்சிருக்கீங்க, எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஒரு ஒய்ஃப் எப்படி நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல மாமா. அதான் கொஞ்சம் பயம் வந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது மாமா. நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. அதனால தான் எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காருன்னு சொல்லி சாமி கிட்ட thanks சொல்லிட்டு பண்ணேன்.
ஓ அப்படியா? அதுக்குள்ளே நான் நல்ல ஹஸ்பண்ட்னு உனக்கு தெரிஞ்சிருச்சோ?
மாமா நீங்கள் ஆல்ரெடி நல்லவர் தான், ஆனால் பர்சனல் லைஃப்பில் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் மாமா நீங்கள் எப்படின்னு.
எப்படி எப்படி? நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
மாமா ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க கூட ஒரு 1 hour இருந்தாலே போதும் மாமா, அவங்க மனசு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக அவங்க கூட என்ன 50 வருஷம் குடும்பம் நடத்தவா முடியும்?
ஆ பரவாயில்லையே, ரொம்ப நல்லா பேசுறியே. சரி போலாமா?
ஆ போலாம் மாமா.
வேற ஏதாவது வேணுமா அவந்திகா?
இல்லை மாமா, எனக்கு எதுவுமே வேணாம்.
ஏதாவது வேணும்னா வாயை திறந்து கேளு, என்ன அப்படியே சும்மாவே இருக்காது.
ஆ ஓகே மாமா.
போலாமா? வா.
ஆ ஓகே மாமா.
அவந்திகா, கார் அந்த பக்கம் விட்டுருக்கேன், வா.
ஆ ஓகே மாமா, போலாம்.
என்ன அவந்திகா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல?
கீர்த்தனா.
சீ, வாய மூடு. என் பேரை சொல்றது கூட உனக்கு அருகதையே கிடையாது. உன்னை எவ்வளோ நம்பினேன்டி, நம்பிக்கை துரோகி. எனக்கே இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே.
நான் என்ன பண்ண கீர்த்தனா?
என்ன பண்ணியா? நீ வாழ்ந்துட்டு இருக்கல இப்போ, இது என்னோட வாழ்க்கை, உனக்கு தெரியுமா தெரியாதா? கழுத்துல கட்டியிருக்க பாரு தாலி, அது எனக்கு வர வேண்டியது. நான் அவினாஷை எந்த அளவுக்கு லவ் பண்ணணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். என்னையும் அவினாஷையும் சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு நீ அவர் கையால தாலி கட்டிட்டு நிக்கிற.
ஏய், எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசு, அங்க என்ன மிரட்டிட்டு இருக்க?
என்னது மிரட்டனா? அவ எனக்கு அநியாயம் பண்ணியிருக்கா, அதை நான் தட்டி கேட்கிறேன், அவ்வளவுதான்.
அவ என்ன அநியாயம் பண்ணா உனக்கு?
பின்ன என் கழுத்துல ஏறி இருக்க வேண்டிய தாலி எது அவ கழுத்துல இருக்குன்னா அது அநியாயம் இல்லையா?
ஓ, அது அநியாயம். அப்ப மேடம் என்னெல்லாம் பண்ணீங்க?
என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை பிரித்து தனியாக கூட்டிகிட்டு போகணுன்னு பிளான் போட்டியே, அது நியாயமா? இல்லை உன் மம்மி எங்கள் அம்மாவை அவ்வளோ கொடுமை பண்ணும்போது நீயும் கூட சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியே, அது நியாயமா?
அவினாஷ், எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கேன்? எல்லாம் சம்மந்தத்தோட தான் பேசிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு நீ இங்க வந்த?
இந்த துரோகி இருக்கால, இவளை பார்த்துட்டு வார்னிங் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏய் துரோகி கீகின்னா வாயை உடைச்சிருவேன்.
அவினாஷ்.
மாமா வேணாம், ப்ளீஸ் மாமா.
ஏய், அவினாஷ்க்கு என்னை திட்ட முழு ரைட்ஸ் இருக்கு. நீ யாரு? எங்க விஷயத்துல தலையிட உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
யாருக்கு ரைட்ஸ் இல்ல? அவ இப்ப என் பொண்டாட்டி.
அது பொண்டாட்டியா? அப்ப நான் யாரு?
நான் என்ன உன் கழுத்துல தாலி கட்டி உன் கூட குடும்பமா நடத்தினேன்? இப்பத்துல இருந்து எனக்கு அவந்திகா மட்டும்தான் பொண்டாட்டி. என் மனசுல பொண்டாட்டிக்கான இடத்துல அவந்திகா மட்டும்தான் இருக்கா.
அவினாஷ், நீங்க பேசுறது சரியில்லை அவினாஷ்.
நான் சரியா தான் பேசிட்டு இருக்கேன், நீ பேசுறது தான் சரியில்லை. இந்த இடத்த விட்டு போறியா?
அதை நீங்க சொல்லாதீங்க, இது பப்ளிக் பிளேஸ், யார் வேணாலும் வரலாம்.
சரி, அப்போ நீ எங்க வேணாலும் நின்னுக்கோ, நான் என் பொண்டாட்டியை கூப்பிட்டு கிளம்புறேன்.
அவினாஷ், சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபமா வருது. நம்பிக்கை துரோகி அவ.
எச்சி வாய மூடு. அவந்திகா, இவகிட்ட என்ன பேச்சு, வா போவோம்.
ஏய் அவந்திகா, நம்பிக்கை துரோகி. ஏ அவினாஷ் இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அதுக்கு நீ தாண்டி காரணம். ஒரே நாள்ல அவினாஷ் இப்படி மாத்தி வச்சிருக்க. எங்க மம்மி சொன்னது கரெக்டு தான். உனக்கு லைஃப் வேணும்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனா அப்ப நான் நம்பல, இப்ப நான் நம்புறேன். இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. என் வாழ்க்கையை கெடுத்துட்டு உனக்கு இந்த வாழ்க்கையை ஏற்படுத்திக்கினால இந்த வாழ்க்கை உனக்கு நிலைக்கவே நிலைக்காது, நிலைக்கவும் விட மாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமா நான் பிரிச்சே ஆவேன். என்னைக்கா இருந்தாலும் அவினாஷ் பொண்டாட்டினா அது கீர்த்தனா மட்டும்தான். அந்த இடத்துல யாராலையும் வர முடியாது, வரவும் நான் விட மாட்டேன்.
இங்க பாரு, நீ என்னதான் நினைச்சாலும் என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்க முடியாது. அவந்திகாவை நான் பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா உன் மேல எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. தயவு செஞ்சு பகல் கனவு கண்டுட்டு இருக்காத. இந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டினா அது அவந்திகா மட்டும்தான்.
பார்க்கலாம் அவினாஷ், கண்டிப்பா நான் நினைச்சதை முடிச்சு காட்டியே தீருவேன். ஏய் அவந்திகா, இது வரைக்கும் என்ன ஃப்ரெண்டாக தான் பார்த்துருக்கல, இனிமே என் சுயரூபத்தை நீ பாப்படி. உன் லைஃப்ல நிம்மதியே இருக்காது. தினம் தினம் நீ பயந்து பயந்து சாவ. கீர்த்தனா என்ன பண்ணிடுவாளோ என்ன பண்ணிடுவாளோ, என் லைஃப்பை பிரிச்சிருவாளோன்னு பயந்து பயந்து சாக போறடி நீ. உன்னை நிம்மதியாக வாழவே விட மாட்டேன்.
ஏய் கிளம்புறியா? சும்மா பூச்சாண்டி காட்டிட்டு இருக்க, கிளம்புடி.
இப்போ போறேன் அவினாஷ், ஆனால் உங்களை விட்டு நிரந்தரமா போகவே மாட்டேன். திரும்பியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு பொண்டாட்டினா நான் மட்டும்தான், இந்த கீர்த்தனா மட்டும்தான்.
ஹாய், என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டை பார்க்க வெளியில் போகிறேன், அதான் ஆட்டோக்காக நின்றுட்டுருக்கேன்.
ஏங்க உங்க வீட்ல யாரும் டிராப் பண்றதுக்கு வரலையா?
இல்லைங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால தான் மற்றவங்களுக்கு எதுக்கு டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி நானே வந்துட்டேன்.
ஓ, அவ்வளோ நல்ல பொண்ணா நீங்க?
<laughs> ஆமாங்க.
சரி, எங்க போறீங்கன்னு சொல்லுங்க, நானே ட்ராப் பண்றேன்.
இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும், நானே போயிடுவேன்.
ஏங்க பரவாயில்ல, நான் ட்ராப் பண்றேங்க.
உங்களுக்கு எதுக்குங்க கஷ்டம், நானே போய்க்கிறேன்.
இங்க பாருங்க, உங்களை நான் ஒன்றும் தூக்கி சுமக்க போறது இல்லை, என் வண்டி தான் கூட்டிட்டு போக போகுது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க போலாம்.
இல்லைங்க, யாராச்சும் பார்த்தா தப்பாக நினச்சிப்பாங்க. கார்னா நான் வந்திருப்பேன், பிரச்சனை இல்லை. பைக்கு எல்லாரும் பார்ப்பாங்க, அதான்.
நான் வேணா பைக் எடுத்து போய் வீட்டில் விட்டுட்டு கார் எடுத்துட்டு வரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேணாம், நீங்கள் ஏதோ வெளியில் போயிட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
எனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக எந்த ஒர்க்கும் இல்லைங்க, வாங்க உங்களை ட்ராப் பண்ணிட்டு போறேன். என் சிஸ்டரோட ஃப்ரெண்டு நீங்க. நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்ததை பார்த்துட்டு நான் அமைதியா போயிட்டேன்னு அச்சுக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் தான் என்னை ட்ராப் பண்ணுறேன்னு கூப்பிடுறீங்களேங்க, நான் தான் வரமாட்டேன்னு சொல்கிறேன், அப்புறம் எப்படி உங்களை திட்டுவா?
அது அப்படிதாங்க, தப்பு என் மேல இல்லைன்னா கூட அவளுக்கு என் மேல கோவம் தான் வரும். சரி வாங்க நீங்க போலாம்.
எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் நான் யார் கூடயும் பைக்கில் போனதில்லை.
ஆமாங்க, நான் டெய்லி ஒரு பொண்ணு கூட்டிட்டு போவேன் இதே பைக்ல.
நிஜமாவா சொல்கிறீங்க? கேர்ள் ஃப்ரெண்டா?
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க? நானும் எங்க அம்மாவும் அச்சுவும் தவிர வேற எந்த லேடிஸையும் நான் என் பைக்ல உட்கார வச்சதே கிடையாது. ஏதோ நீங்க என் தங்கச்சியோட ஃப்ரெண்டா இருக்கீங்க, அதனாலதான் உங்களை கூட்டிட்டு போய் டிராப் பண்ணலான்ற நல்ல எண்ணத்துல கூப்பிடுறேன்.
சரிங்க, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, சரி ஓகே, நான் வரேன்.
உட்காந்துட்டீங்களா? போலாமா?
ஆ போகலாங்க.
ஆ ஓகேங்க. போயிட்டு வரும்போது ஏதாவது பிக்கப் பண்ணணுமாங்க உங்களை?
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, என் ஃப்ரெண்டே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. நீங்க இப்ப வீட்டில தான் இருக்கீங்களா?
ஆ ஆமாம், நான் வீட்டில் தான் இருக்கேன்.
நெக்ஸ்ட் என்ன, ஜாபா கல்யாணமா?
ஐயோ கல்யாணம் சைடு மட்டும் கண்டிப்பாக போயிட மாட்டேன்டாப்பா.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி என்னங்க பண்ணுறது? அதுவும் வரவன் நல்லவனாக இருப்பானான்னு கூட தெரியல. ஒரு வேளை அவன் ஸ்ட்ரிக்டாக இருந்தான்னா என்ன பண்ணுறது? அப்போ லைஃப் ரொம்ப போரிங்காக போகுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் இப்போவே ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலான்னு.
ஏங்க அப்ப எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரின்னு சொல்றீங்களா?
ஐயோ நான் அப்படிலாம் சொல்ல வரலங்க, நீங்கள் வேற டாப்பிக்கே மாற்றி விட்டுறீங்க போல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு வேளை ஸ்ட்ரிக்டாக இருந்தால் அப்போது நம்ம யோசிப்போம்ல, சி லேட்டாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு, அதை தான் சொல்ல வரேன்.
ஓ அப்படியா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வரப்போறவன் ரொம்ப நல்லவன் தான். உங்களை நல்லா பார்த்துப்பான், கஷ்டப்படுத்தாம பார்த்துப்பான்.
ஆ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க இதெல்லாம்? என்னங்க உங்களுக்கு ஜாதகம் ஏதாவது பார்க்க தெரியுமா?
சேச்சே அப்படிலாம் இல்லைங்க, உங்களுக்கு நல்ல லைஃப் அமையும்னு எனக்கு தோணுது, அதனால சொன்னேன்.
ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏங்க ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு கட் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகேங்க.